الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த குர்ஆன் சுன்னா விளக்க வகுப்பில் riyadussaliheen தொடரில் 11ஆம் பாடத்தினூடாக உங்களை எல்லாம் சந்தித்து பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் 99வது ஹதீஸினூடாக உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். இந்த பாடத்தில் 5வது ஹதீஸ், இதுவரைக்கும் 99வது ஹதீஸ், 98 ஹதீஸ்களை பார்த்து 99வது ஹதீஸ் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஹதீஸை பொறுத்த மட்டுக்கும் இப்படியும் அல்லாஹ்வுடைய தூதர் முயற்சித்தார் என்ற ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்குது. இந்த ஹதீஸ் வந்து ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு செய்தி. அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னஹா காலத் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல அல் அஷ் அஹ்ய லைல் வ ஐகத அஹ்லஹ வ ஜத்த வ ஷத்த அல் மிஅஸரஹ முத்தஃபகுன் அலைஹி. அதாவது இந்த ஹதீஸ் வந்து ரமதான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அமல்களுடைய செயற்பாடுகள், இபாதத்துடைய நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸை எந்த பாடத்தை எங்கே கொண்டு வந்து போடுறாங்கன்னு சொன்னால் பாப் ஃபில் முஜாஹதா, அதாவது நல்ல விஷயங்கள் செய்கிறதுல நாங்கள் முயற்சிக்கிறது, இனி இல்லைன்ற அளவுக்கு ட்ரை பண்ணுறது, முயற்சிக்கிறதுன்ற பாடத்தில் ரமலான் மாதத்தோடு சம்மந்தப்பட்ட ஒரு செய்தியை போடுறாங்க. முதலாவது செய்தி என்னென்றால், இது ரமலான் மாதத்துக்கு உள்ள செய்தி தானே, அதை எங்களுக்கு எந்த இப்பன்னு யோசிக்க வேணாம். இந்த ஹதீஸ் வந்து என்ன செய்தின்னு சொன்னால், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு மாமனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாச்சு, சொர்க்க சுபசோபனம் சொல்லப்பட்டாச்சு, சொர்க்கத்துக்கு போகிறதுல கடுகளவும் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ரமலான் மாதம் நுழைந்து விட்டால் அவங்களோட, அதுவும் கடைசி 10க்கு பெய்த்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களோட செயற்பாட்டை பார்க்குறாங்க சொல்கிறது. இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்கன்றது சொல்லுது. இது அத்தஹல் அஷ்ருல் அவாஹிர், கடைசி 10 நாள் ரமலானில் ரசூலுல்லாவை வந்தடைந்து விடும் என்று சொன்னால் அஹ்யல் லைல, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்யா அல்லைல், இரவுக்கு உயிர் ஊட்டுவார்கள் நபி அவங்க. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவை வந்து விழித்திருந்து ஹயாத்தாக்குவாங்க. இது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர், சொர்க்கத்துக்கு போகிறது சந்தேகம் இல்லாதவர், அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால் அஹ்யல் லைல, இரவுக்கு உயிர் ஊட்டுவார், இரவுக்கு உயிர் கொடுப்பார், இரவை ஹயாத்தாக்குவார். கடைசி 10 நாட்களில் இரவு முழுக்க தூங்காமல் இறை வணக்கத்தில் ஈடுபட்டு அதிலேயே கழிப்பார். இதில் அதாவது ஏனைய இரவுகளை போல சாதாரணமான ஒரு இரவாக அந்த இரவை பார்க்காம வணக்கம் இபாதத்துக்குரிய ஒரு ஆன்மீக ஒரு ரீதியில் அந்த இரவை உயிர்ப்பிக்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் வந்து முயற்சித்தாங்க. இதில் இமாம் அதாவது ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸ் வழங்கப்படுத்துகிற நேரத்தில் அஹ்யல்லைல இரவை அவர் ஹயாத்தாக்குவார். ஐ கதாஹ்லா அவர் தன்னோட குடும்பத்தாரை தட்டி எழுப்புவார். எழும்புங்க, ஏ தூங்கி கொண்டிருக்கிறீங்க, இது கியாமுல் நேரம் இல்லையா, கடைசி 10 நாட்கள் இல்லையா, அது ஒற்றைப்படையான நாட்கள் இல்லையா, இப்படிலாம் சொல்லாங்க. ஐ கதாஹ்ல தன்னோட குடும்பத்தை தட்டி எழுப்புவாங்க. அவர் மட்டும் தொழுகிறதோடு இபாதத் செய்கிறதோடு நிறுத்தி கொள்ளாமக்கி தண்ட மனைவிமார்கள், தண்ட மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எல்லாரையுமே தொழுகைக்காக வேண்டி எழுப்பிடுவாங்க. இது இந்த செய்தி இமாம் அதாவது இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த செய்தி வந்து ஒரு குடும்ப தலைவரோட பொறுப்பை சொல்லுது. தான் மட்டும் சம்பாதிக்காம தண்ட குடும்பம், கூட்டம் குடும்பம், தண்ட மனைவி, தண்ட பிள்ளைகள், தண்ட மருமக்கள், தண்ட மருமகன், தண்ட மருமகள் எல்லாரும் இதை சேர்க்கணும், இதை தேடணுன்றதுக்கு ஒரு குடும்ப தலைவரோட பொறுப்பு இந்த ஹதீஸ் சொல்லுது. சுப்ஹானல்லாஹ். என்ன அல்லாஹ்வோட தூதர் தனியாக வழிபட்டு போய் தீக்கலாம், ஆயிஷா நாயகி மட்டும் எழுப்பி இருக்கலாம், பிள்ளை குட்டியை பார்த்துருக்கு. ஆனால் ரசூலுல்லாஹ் அப்படி செய்யலை, தன்னை குடும்பத்தை தட்டி எழுப்பினாங்கன்றது இது என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு குடும்ப தலைவர், ஒரு வாப்பா, ஒரு கணவர், ஒரு அப்பா, ஒரு மூத்தவர் இந்த வகையில் குடும்பத்தில் அவங்களுக்கெல்லாம் பொறுப்பு இருக்கின்றது இந்த ஹதீஸ் சொல்லுது. வஜத்த இமாம் அவங்க விளங்கப்படுத்துகின்ற வஜத்தனை வந்து அதாவது வணக்கங்களை கூடுதலாக முயற்சித்தார், வணக்கங்களை கூடுதலாக தெண்டித்தார், ஏனைய நாட்களில் செய்கிறதை விடவும் அதிக ஆர்வத்தோடு உறுதியோடு வணக்கத்தில் ஈடுபட்டார். கடைசி 10 நாட்களில் லைலத்துல் கத்ர் இருக்குது, அப்போ கண்ணியமான இரவு இருக்குதுன்றதுக்காக நிறைய முயற்சித்தார். அதை வஷத்த அல் மிஅஸரா, வஷத்த அல் மிஅஸரா என்று சொன்னால் இடுப்பு கச்சையை இறுக்கி கட்டிக்கொள்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், இது ஒரு கினாயா, இது வந்து கினாயான்னு சொல்கிறது. அதாவது இடுப்பு கச்சையை உவமை இடுப்பு கச்சையை இறுக்கி கட்டினார். நாங்கள் ஒரு வேலை செய்ய போகிறோன்னா முதலாவது செய்கிற வேலை என்ன தெரியுமா? ஏன்னா சாரம் வந்துடப்பட இறுக்கி அதை ஃபுல்லாக போட்டு டக்குன்னு நல்லா இறுக்கி கட்டுற, யார் இழுத்தாலும் கட்டா அவுறாத அளவில் அது இறுக்கி கட்டுறது. இங்கே என்ன சொன்னால் சத்தல் மேசரா, தன்னுடைய இடுப்பு கச்சையை தன்னுடைய ஆடையை இறுக்க கட்டி கொண்டார். இதுக்கு வந்து இமாம் அவங்க விளக்கம் கூட்டு நேரவாங்க, அதாவது ஷேக் அவங்க என்ன செய்கிறாங்க சொன்னால், அதாவது இதுக்கு 2 விளக்கம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து தாம்பத்திய உறவை விட்டும் விலகி இருக்கிறது. இதுதான் நிறைய அறிஞர்கள் சொல்கிற விளக்கம். கணவன் மனைவியாக சேர்றத்தில் இருந்து விலகி இருக்கிறது.
மனைமார்களோடு உறவு கொள்ளாமைக்கு ஒதுங்கி இருந்து இந்த 10 நாளை ஹயாத்தாக்கினாங்க. அடுத்தது வணக்கத்துக்காக முழுமையாக தயாராகுதல், வணக்கத்துக்காக இபாதத்துக்காக முழுமையாக தயாராகுதல். ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா அவங்க இதுக்கு விளக்கம் கொடுக்கறது என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், கடைசி 10 நாட்கள் நபி அவங்களோட வழிமுறை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. அதையெல்லாம் தாண்டி இரவு நேரங்களில் வணக்கத்தில் ஈடுபடணும் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. தன்னோட குடும்பத்தையும் தட்டி எழுப்பி குழந்தைகள் புள்ள குட்டி எல்லாரும் இபாதத்தில் ஊக்குவிக்க வேண்டும், இது குடும்ப தலைவரோட பொறுப்புன்றதை இந்த ஹதீஸ் சொல்லுதுன்றதை இமாம் அவங்க சொல்கிறாங்க. ஆகவே ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, முகநூல் நண்பர்களே, நாங்கள் வாழப்போகிற கொஞ்ச கால வாழ்க்கையில் இந்த ஹதீஸ் ரமலானுக்கு மட்டுமுள்ள ஹதீஸ் அல்ல, இதர நாட்கள்லையும் நல்ல விஷயங்களில் போட்டி போடுதல் அடிப்படையில், நல்ல விஷயங்களில் முயற்சி செய்தல் அடிப்படையில் நாங்கள் முயற்சிக்க வேண்டிய பெரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையான முறையில் முயற்சிகளை மேற்கொண்டு அளப்பெரிய அருளை பெற்று விசாலமான அவனுடைய சொர்க்கத்திலே நல்ல அமல்களூடாக சுவனன் நுழையக்கூடிய நல்ல மக்கள் யாரோ அப்படிப்பட்ட நல்லவர்களில் எம் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.